வணக்கம், நான் உங்கள் கேகே பட்டினம் மீன். அந்த வீடு எதாவது பார்த்துருக்கோம்னா, அந்த பாருங்கள், இதாங்க பெப்சி பாசி கம்பம். பெப்சி பாசினா என்னன்னு தெரியுமா? அந்த வாங்க பக்கத்தில் போய் காட்டுறேன். இந்த பாருங்க, இதாங்க பெப்சி பாசி. இந்த பெப்சி பாசி வச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சி வகையான பொருட்கள் செய்கிறாங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வச்சு என்னென்ன செய்கிறாங்க அதை பற்றி ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த பாருங்க, பெப்சி பாசியில் ஏன் முள்ளெலி போட்டிருக்கோம் அதை பற்றி தானே பார்க்குறீங்க. இந்த பாருங்க, இந்த பெப்சி பாசி ஊருக்கு பொதுவான இடத்துல தான், ஏன்னா ஊரை விட்டு ஒரு நூறு இரநூறு மீட்டர் தள்ளி தான் கட்டி போடுறோம். அப்படின்னாலும் இந்த பெப்சி பாசி வந்து களவாடுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி முள்ளெலி போட்டிருக்கோம். நாங்கள் செஞ்ச செயல் சரியாக தவறா அதை நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்க, பெப்சி பாசி நல்லா வளர்ந்துருக்கு. எங்கள் ஊரில் பெப்சி பாசி பச்சையாக பதினஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. உங்கள் ஊரில் எத்தனை ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. இதுதான் வளரக்கூடிய பருவம். இந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கையிலேயே பாசிலாம் வந்து களவாண்டுட்டு போகிறாங்க. இந்த பாருங்க, இப்போ அது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. எப்படின்னா நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து கட்டி போடுறோம். கட்டி போட்டு விற்கிறதுக்குள்ளேயும் எப்படியும் ஒரு ஒரு ஐநூறு அறநூறு கிலோவாக களவாண்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி களவாண்டு போகிறதுக்கு ஏதாவது காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? அதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்குறோம். இந்த பாருங்க, இதுதான் கட்டி போட்ட பாசி. இந்த கட்டி போட்டு இந்த மாதிரி பாட்டில் கட்டி போட்டோன்னா அப்போ தான் மேலே மேந்துக்கிட்டு மேலே மேந்து தான் வளரும். கீழே போயிட்டு அந்த பாருங்கள், இந்த வேர் பாசி இருக்குது பாருங்களேன், இந்த வேர் பாசி வளர விடாது, வளர விடாது இந்த பாசியை. அதனால இந்த வேர் பாசியெல்லாம் சுத்தம் செய்யணும். ஒரு நாள் வந்தாங்க சுத்தம் செய்யணும். இந்த பாருங்கள், தாழையெல்லாம் வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி தாழையெல்லாம் வளர்ந்துருந்தா வளராது. ஆனால் அந்த தாழை இருக்குல்ல ஒரு நன்மை இருக்குது. அது என்னென்னா அந்த தாழைக்குள்ளே பாசி போய்கிட்டு கொஞ்சம் வளர்ந்து கிடக்கும். பாசி இந்த வாட்டி அதிகமாக கட்டி போடலை. ஏன்னா அந்த ஒரு சில பேர் பண்ணுற திருட்டுத்தனத்தால் பாசி கட்டி போடவே பயமாக இருக்குது. நாங்களும் ஒரு நாலஞ்சு வாட்டி சொல்லிட்டோம், அந்த மாதிரி எடுக்காதீங்க, பாசி எடுக்காதீங்கன்னு சொல்லியாச்சு. ஆனால் வந்து எடுக்க தான் செய்கிறாங்க. இதுக்கு நான் என்ன தான் பண்ணுறது? யாரையும் குத்தி சொல்லலை, ஒரு சில பேரை சொல்கிறேன். யாரும் தப்பாக நினச்சிக்கிற வேணாம். இந்தா வளர்ந்துருக்குங்க பாசி. வியாபாரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் அவர் நம்பரை பின் பண்ணிட்டு போங்க. நான் அவர்கிட்ட ஃபோன் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்களுக்கும் ஒரு நல்ல வியாபாரி இல்லைங்க. இந்த மாதிரி கடல் சம்மந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.